இன்றைக்கி வீடியோ இல்லைங்க, நீங்கள் பார்த்துட்ருக்கிற இந்த 3 ஷீட்டுமே ஒரே ப்ரைஸ் தானுங்க. ஆனால் இன்னமும் விலை குறைவான ரூப் ஷீட் வாங்கணும்னா ஜிசி ஷீட்னு சொல்லக்கூடிய தகர சீட்டு தான் நிறையா நண்பர்கள் இன்னமும் ப்ரிஃபர் பண்ணி வாங்கிட்டு இருக்காங்களுங்க. கேல்வால்யூம் ஷீட்டே வந்து இப்போ ஜிசி ஷீட்டோட ப்ரைஸில் கிடைக்குதுங்க. நீங்கள் ஒரு 0.35 mm GC sheet எடுக்கிறீங்க, 30 mm GC sheet எடுக்கிறீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு நல்ல பிராண்டில் எடுத்தீங்கன்னா ஒரு 1000 ரூபாய் வருங்க. அதே பட்ஜெட்டில் நம்ம கேல்வால்யூம் ஷீட்டே எடுத்துக்கலாங்க. இந்த கேல்வால்யூம் ஷீட்டோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா 55% அலுமினியம் கண்டென்ட் இருக்கிறதுனால ஷெட்டுக்குள்ளே ஹீட்டு மேக்ஸிமம் உள்ளே வராதுங்க. 43% ஜிங்க் கோட்டிங் இருக்கிறதுனால சீட்டு அவ்வளோக்காக துருவும் பிடிக்காதுங்க. சீட்டோட லைஃப் வந்து ரொம்ப நாள் வருங்க. ஜிசி சீட்டோட கம்பேர் பண்ணும்போது 4-5 மடங்கு சீட்டோட லைஃப் டைம் அதிகமாகும். கேல்வால்யூம் சீட்டோட வெயிட்டும் உங்களுக்கு ஒரு 10 அடி சீட் எடுக்கிறீங்க 0.35 mmல அப்படின்னா உங்களுக்கு 8.75 to 9 kilo வரைக்கும் வெயிட் இருக்கும். கேல்வால்யூம் சீட்டோட ஈல்டு ஸ்ட்ரென்த்தும் அதிகமாக இருக்குங்க நம்ம தகர சீட்டோட கம்பேர் பண்ணும்போது. சீட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு 10,000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, ஒரு 20,000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா வேல்யூ ஃபார் மணியாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் கேல்வால்யூம் சீட்டை செலக்ட் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு ஜிசி சீட்டோட கம்பேர் பண்ணும்போது கேல்வால்யூம் சீட்டில் வெயிட்டும் அதிகமாக இருக்குதுங்க. ஜிங்க் கோட்டிங் 10 மடங்கு அதிகமாக நம்மளோட கேல்வால்யூம் சீட்டில் இருக்குதுங்க. அதனால் அவ்வளோக்காக சீட்டு துருவும் பிடிக்காதுங்க. அலுமினியம் கண்டென்ட் இருக்கிறதுனால நீங்கள் இந்த சீட்டை எல்லா பர்பஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்களோட வீட்டுக்கு, ஒரு பெரிய குடோனுக்கு, ஒரு போல்ட்ரி ஃபார்முக்கு எங்கே வேணாலும் நம்மளோட கேல்வால்யூம் சீட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எத்தனை அடி நீளத்தில் வேணுமோ, இன்ச்சு கணக்காக வேணுமோ அத்தனையும் நம்மளோட ரித்விக் ரூஃபிங்கில் மேனுஃபேக்சரிங் பண்ணி சப்ளை பண்ணுறோங்க. இந்த வீடியோ பார்த்த அத்தனை நண்பர்களுக்கும் நன்றி. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you, thank you so much.